அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ் மொழியோட சிறப்புகளையும் தமிழ்ல பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்களையும் கத்துக்கலாம். தமிழ் மொழி பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி உருவான பழமையான மொழி, தொன்மையான மொழி, செம்மொழி. ஆனா இன்னைக்கு தமிழ்ல பேசுறதை விட இங்கிலீஷ்ல பேசுறதை தான் நம்ம எல்லாரும் பெருமையா நினைக்கிறோம். நம்ம எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் நம்மளோட தமிழ் மொழியோட பெருமையையும் தமிழ் மொழியையும் அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பா சொல்லி தரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு தாய்ப்பாலோடு சேர்த்து தமிழ் பாலையும் ஊட்டி வளர்ப்போம். ஸோ வாங்க தமிழ் கத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு date eight four two thousand twenty four. So நம்ம பாப்பா தமிழ் கத்துக்க போறாங்க. ஸோ நீங்களும் எங்களோட வந்து தமிழ் கத்துக்கோங்க. ஸோ அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக். ஸோ உயிரெழுத்துக்கள் எழுதியாச்சு. இப்ப நம்ம பாப்பா தமிழ் கத்துக்க போறாங்க. ஸோ நீங்க வந்து இதை ஃபாலோ பண்ணி, ஸோ I will இந்த சைட்ல நீ இதை பார்த்து எழுதிட்டு வா. எ- எத்தனை முறை? ஒன் டூ த்ரீ டைம்ஸ் எழுது.
டூ.
ஓகே, ஃபோர் டைம்ஸ் எழுது. ஓகேவா? சொல்லிட்டே எழுது, அப்பதான் மனசுல பதியும். கரெக்டா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம்.
ம்.
சரியா? ஸோ இந்த லீவ்ல கண்டிப்பா நாம தமிழ் கத்துக்கிறோம்.
அப்படின்னா
சரியா? ஓகே. ஸோ தமிழ் கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ் நம்மளோட தாய்மொழி. சரியா? ஸோ தாய்மொழியை முதல்ல கத்துக்கணும். அது இல்லாம உலகத்திலேயே ரொம்ப பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி. சரியா?
இந்தியாலயே சொல்றாங்க தமிழும் மலையாளம் தான் கஷ்டம்.
ரொம்ப ஆமா,
இல்ல, தமிழ் சான்ஸ்கிரிட்.
இல்ல இல்ல தமிழ் வந்து தமிழ் பழமை வா ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உருவான மொழி தமிழ் மொழி. ஸோ அதனால நம்ம தமிழர்களா இருந்து கண்டிப்பா நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் தமிழை கத்துக்கணும். சரியா? சோ கத்துக்கலாமா?
ம்.
Yes, ready. So இது என்ன தமிழ் ஹிந்தி மாதிரி எழுதியிருக்க?
வந்து ஆ
அது தெரியும்
ஹிந்தி
ஹிந்தில அப்படி
எனக்கு.
மாதிரி எழுதியிருக்க, இப்படி எழுதக்கூடாது.
வராது. அது வந்து கன்னடால ஃபைவ் வந்து அப்படி கன்னடால ஒரு
இங்க பாரு. ஓ, கன்னடால ஃபைவா? சோ அப்படி எழுதக்கூடாது.
எனக்கு தெரியும் எப்படி.
ஒருத்தவங்க அப்படி எழுதுவாங்க. ஒரு
ஆ ஆ நோ, நல்லா வரணும்.
ஆ ஆ ஆ.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இப்படி வரணும்.
அங்க அந்த ரவுண்ட் பாரு, அம்மாக்கு எவ்வளவு சூப்பரா வருது.
என்னோட ஆ பாரு, இப்படி வரணும். இதுதான் ஆ.
ஏன் சுத்தமா எனக்கு
நல்
நான் எழுதி
புரியல.
இங்க அதுதான் நீ பார்க்க மாட்டேங்கிற.
காமிக்கிட்டா?
இங்க பாரு, ஆ இப்படி, ஆ இப்படி.
நான் எழுதி காமிக்கிட்டா?
ஓகே.
நான் எழுதி காமிக்கிட்டா?
ஓ.
இங்க காட்டு, இங்க பாரு,
ம்.
இங்க ரவுண்டு போட்டு இங்க பாரு, ஆ ஆ இப்படி எழுதணும்.
Yeah. ம்.
நீ வந்து இப்படி எழுதுற, கன்னடா ஹிந்தி மாதிரி வருது லெட்டர் மாதிரி, அப்படி எழுதக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு, ஆ இதுதான் தமிழோட முதல் எழுத்து ஆ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அ ஆ அ அம்மா.
சரியா? எழுத்துக்களை எழுத்துக்களில் எல்லாம் முதல் எழுத்து ஆ. சரியா? தமிழ் எழுத்துக்களிலே முதல் எழுத்து ஆ. அதனாலதான் அகர அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னா எழுத்துக்களிலெல்லாம் முதல் எழுத்து அக ஆ போல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னா இந்த உலகத்தில் ஆதி ரெண்டு மீனிங் இருக்கு.
Not ஆ ஆ.
ஆதி பகவன் அப்படிங்கிறது கடவுள், கடவுள் தான் முதன்மையானவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு ஆதி பகவன் அப்படின்னா தந்தையும் தாயும். சரியா? தாயும் தந்தையும் ஆதி பகவனும் நமக்கு முதன்மையானவர்கள் இந்த உலகத்திலேயே.
ம்.
தமிழில் எப்படி ஆ முதன்மையானதோ அந்த மாதிரி இந்த உலகத்தில் நமக்கு முதன்மையானவர்கள் தாயும் தந்தையும் அப்படின்றதுதான் இதோட மீனிங்.
ம்.
அகர முதல எழுத்தெல்லாம் சொல்லு, அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்தெல்லாம் இல்லை எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் எழுத்தெல்லாம்.
தமிழுக்கான சிறப்பு, அதோட சிறப்பு அம்சமே பாத்தீங்கன்னா இந்த ழா. சரியா? ழா எழுத்தெல்லாம், லூ இல்ல ழா, ழு ழு.
ம். எ- எழுத்தெல்லாம் எழுத்தெல்லாம்
ஆஹ் அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன்
முதற்றே உலகு.
முதற்றே உலகு.
உலகு தமிழ்ல வந்து லா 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 ல சின்ன லா வந்துச்சுன்னா ல அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணும்.
உலகு. உலகு. உலகு.
பெரிய லா வந்துச்சுன்னா பெரிய லான்னு சொல்லுவோம். நீ தமிழ் கத்துக்கிறப்ப அது புரியும். சோ ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு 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 விதமா அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்.
க கூட இருக்கா?
க இல்ல கா, கற்க, கா, கற்க, கசடர, க கிடையாது, கா.
கா. கா. க இல்லையா?
கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஓகே, ஓ வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ஆக்சுவலி இப்படி இந்த பாரு, இப்படி இப்படி போடுவாங்க. சரியா? ஓ now Shambhavi has learnt
Same. Okay.
உயிரெழுத்துக்கள். இப்போ உயிரெழுத்துக்களை பார்க்காம எழுத போறாங்க. Okay, let start. சொல்லிட்டே எழுது, அதுதான் தமிழுக்கு அழகு.
அ அ ஆ
ஓகே, அ அ அப்படி சொல்லக்கூடாது. ஆ அ ஆ.
அ அ ஆ இ
ம் ம் நல்ல வாய் திறந்து நல்லா சொல்லணும்.
ஈ
ம்
உ.
ஓகே.
ஊ.
சொல்லுங்க.
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
ம் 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 Very good. So so ஆ அறம் செய்ய விரும்பு.
ஆ அறம் செய்ய விரும்பு.
ஆ ஆறுவது சினம்.
ஆ ஆறுவது சினம்.
ஈ இயல்வது கரவேல்.
இ இயல்வது கரவேல்.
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 ஈ ஈவது விளக்கேல்.
ஈ ஈவது விளக்கேல்.
உ உடையது விளம்பேல்.
உ உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
விளம்பேல். ஊ ஊக்கமது கைவிடேல்.
ஊ ஊக்கமது கைவிடேல்.
ஏ எண்ணெழுத்து இகழேல்.
ஏ என்னெழுத்து என் எழுத்து இகழேல்.
என் எழுத்து இகழேல். ஏ ஏற்பது இகழ்ச்சி.
ஏ ஏற்பது இகழ்ச்சி.
ஐ ஐயமிட்டு உண்.
ஐ ஐயமிட்டு உண்.
ஓ ஒப்புரவு ஒழுகு.
ஓ ஒப்புரவு உலகு.
ஒப்புரவு
ஒப்புரவு ஒப்புரவு ஒழுது.
ஒப்புரவு ஒழுகு. ஒழுகு.
ஒழுகு.
ஒழுகு.
ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
Very good. ஓ
ஓ
ஓதுவது ஒழியேல்.
ஓதுவது ஒழியேல்.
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 ஔ ஔ ஔவையம் பேசேல்.
ஔ ஔ ஔவையிடம் பேசேல்.
ஔவையம்
ஔவையம் பேசேல்.
பேசேல். அக்கு
அக்கு
அக்கஞ்சுருக்கேல்.
அக்கஞ்சிருக்கேல்.
அக்கஞ்சுருக்கேல்.
அக்கெஞ்சிருக்கேல்.
அக்கம் அக்கஞ்சுருக்கேல்.
அக்கம் ஜிருக்கேல். அக்கம் ஜிருக்கேல்.
அக்கஞ்சு அக்கஞ்சுருக்கேல்.
அக்கஞ்சுருக்கேல்.
ம் வெரி குட். ஸோ இப்போ வந்து இந்த அறம் செய்ய விரும்புவோட ஃபுல் மீனிங் என்ன சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சரியா? ஓகே. இன்னைக்கு நீங்க என்ன கத்துட்டீங்க? இது பேர் என்ன? ஸோ இன்னைக்கு எயிட் ஃபோர் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்ல என்ன சொல்வோம்?
இருபத்தி நாலு.
எயிட்டுக்கு எட்டு நான்கு
எட்டு எட்டு நான்கு
நான்கு எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்து
நான்கு எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்து நாலு
இரண்டாயிரத்தி இல்ல இரண்டாயிரத்து
இரண்டாயிரத்து நாலு.
இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு.
ஸோ டேட் என்ன தமிழ்ல இன்னைக்கு? எட்டு நான் நான்கு
எட்டு நாலு எட்டு நான்கு இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கு.
Very good. அன்னைக்கு என்ன கத்துக்கிட்டீங்க? உயிரெழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
தமிழோட
தமிழோட தமிழோட தமிழ்
தமிழ் தமிழ் என்ன கத்துக்கிட்டீங்க இன்னைக்கு? உயிரெழுத்து உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் நல்லா படிக்கணும், சரியா?
உயிரெழுத்து உயிரெழுத்துக்கள்
தமிழ் கத்துக்கணும், சரியா?
உயிர் எழுத்துக்கள்.
சோ தமிழ் போல் என்றும் வாழ்க.